என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி இப்போது ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி வந்து அழுதுகிட்டே வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. விஜய் சேதுபதி முன்னாடி நான் இப்போ இந்த வீட்டை விட்டு போகிறேன், என்னால் இருக்க முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக சொன்ன ரம்யா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி வந்து அவங்க இப்படி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து விஜே பார்வதி வந்து நாம் விக்கல்ஸ் விக்ரமா அந்த சேர்லேருந்து எழுப்பலாம், எழுப்பணும், அவனை வேலை வாங்கணும், அவன் எப்போ பார்த்தாலும் குத்துக்கள் மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கான், நம்ம அவனை வேலை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பக்கெட்டை வந்து பாத்ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த நடு வீட்டில் வைக்கிறதுக்காக ஒரு பிளானை வந்து போடுறாங்க. ஸோ இப்போது கேள்வி என்ன அப்படின்னா, ரம்யாவுக்கு இந்த மாதிரி விக்கல்ஸ் விக்ரமை எழுப்புறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதா கேள்வி. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து கேமுக்காக எனக்கு பண்ண மாதிரி தெரியல, அங்கே ஏதோ ஒரு பக்கெட் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், அது மட்டும் தான் தெரிஞ்சது எனக்கு அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. ஸோ இப்போ பல தடவை வந்து கேட்டோம். இப்போ ரம்யா வந்து கண்டினியூவாக எனக்கு வந்து தெரியல தெரியல, நான் அவங்க கேமுக்காக பண்ண மாதிரி எனக்கு தெரியல, அவங்க வந்து சும்மா எடுத்துகிட்டு வந்து வைக்க சொன்னாங்க, நான் போய் சொன்னேன், இன்ஃபார்ம் பண்ணேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன் இதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறீங்கல்ல, அதில் கெட்ட வார்த்தை இப்போ தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதுல பெருமை வேறு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விஜய் சேதுபதி வந்து சொல்லி விட்டார். அதுக்கப்புறம் அவங்க வந்து பயங்கரமாக வந்து விஜய் சேதுபதி முன்னாடியே நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து ஓ அப்படியாம்மா, சரி ஓகே, நீங்கள் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு வெளியே வாங்க, நான் டோரை திறக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து பிரேக் விட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா, பிரஜினி இவங்க எல்லாருமே வந்து போய் அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. தயவு செஞ்சு இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரிலாம் வந்து நீ பேசவே கூடாது, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கமருதீன் இன்னொரு பக்கம் அவர் வந்துட்டு இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மச்சான், இந்த மாதிரி ரொம்ப பேசுகிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ சாண்ட்ரா வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி போயிட்டு கேமரா கிட்டே போயிட்டு இந்த மாதிரி உனக்கு வந்து நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இல்லைனா ஏதாவது ஒரு சாரி கேளு, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி வெளியே போகிறது வந்து நல்லா இருக்காது, ஸோ போய் கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் வந்து என்னை தப்புன்னு சொல்கிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருந்தது, பாரு அந்த மீனிங்கில் எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக வந்து எனக்கு அப்போது சுத்தமாக என் மண்டையில் ஏறலை, எனக்கு உடம்பு சரியில்லாதனால என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாது, நான் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் வந்து விஜய் சேதுபதி முன்னாடி அப்படி வந்து சொல்லியிருக்கக்கூடாது போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன் உங்ககிட்டயும், அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கிட்டேயும் நான் போக மாட்டேன், ரொம்ப ஹர்ட் ஆனனால தான் வந்து நான் அப்படி வந்து சொன்னேன், இதுக்கப்புறம் நான் அந்த வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து என்னை கெட்டவ மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, என்னால் முடியல, ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கேன் நான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை கெட்டவனாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேமரா முன்னாடி இதை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து வராங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து கேட்குறாங்க, என்ன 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 பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் நான் போகல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்ண சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு வார்னிங் கொடுக்குறாரு, இதுக்கு மேலே யாராவது வந்து நான் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதிரி கதவு திறந்த கதவு மூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்து ரம்யா வந்து உட்கார வச்சது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.